வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிராக வன்முறை சம்பவங்கள் விரிவான பகுப்பாய்வு. அறிக்கையின் முக்கிய பகுதிகள். வன்முறையின் அளவு. வங்கதேசத்தில் 88 வன்முறை சம்பவங்கள் நடந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வன்முறைகள் குறிப்பாக இந்துக்கள், பூதான், சாக்மா போன்ற சிறுபான்மையின சமூகங்களை மையமாக கொண்டு நிகழ்ந்துள்ளன. இது அந்நாட்டின் மத நிலைமை, சமூக அமைதி மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பு குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. அரசியல் பின்னணி. நாட்டின் மாணவர்களின் போராட்டம் அரசியல் மையத்தை தடுமாறச் செய்தது. இதன் பின்னணியில் ஆட்சியின் மீது நம்பிக்கை இழந்த மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஷேக் ஹசீனா தலைமையிலான ஆட்சியில் ஏற்பட்ட மாற்றங்கள் தேசத்தின் அரசியல் கட்டமைப்பை மேம்படுத்தாததோடு அரசியல் குழப்பம் தீவிரமடைந்தது. போராட்டங்கள் மற்றும் கொந்தளிப்புகளின் காரணமாக ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து நம் நாட்டுக்கு தப்பிச் சென்றது நாட்டின் நிலைமை மிகுந்த குழப்பமானதாக மாற்றியது. இடைக்கால அரசாங்கம். நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு பதவியேற்றது. யூனுஸ் ஒரு சிறந்த பொருளாதார நிபுணராகவும் சமூக முன்னேற்றக்காரராகவும் பாராட்டப்படுகிறார். ஆனால் அவரது அரசியல் திறன் மற்றும் குழப்பமான சூழலில் உறுதியான தலைமையினை வழங்குவதற்கான தகுதி குறித்து பலரும் சந்தேகத்தை தெரிவித்துள்ளனர். இது அந்நாட்டில் நீண்ட கால அமைதி மற்றும் மனித உரிமை மீறல்களை தீர்க்கும் வண்ணம் செயல்படும் புதிய தலைமை உருவாகுமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை. ஹசீனாவின் வெளியேற்றத்துக்கு பின்னர் அந்நாட்டில் மத அடிப்படைவாதங்கள் அதிகரித்து இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இந்த வன்முறைகளின் பின்னணியில் அரசியல் குழப்பங்களும் மத வெறுப்பும் இணைந்திருக்க வாய்ப்பு உள்ளது. வன்முறையின் மூல காரணங்கள். அரசியல் துருவப் பிரிவுகள். வங்கதேச அரசியல் பரப்பில் முக்கிய கட்சிகள் அவாமி லீக் மற்றும் பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி ஆகியவை சகஜமான எதிரிகள். இவை இரண்டுக்கும் இடையேயான மோதல்களால் நாட்டின் அரசியல் அமைதி தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறது. ஹசீனாவின் ஆதரவாளர்களுக்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையேயான மோதல்கள் சமூக அமைதியையும் பாதித்துள்ளன. மத அடிப்படைவாதம். வங்கதேசத்தில் பல மத அடிப்படைவாத அமைப்புகள் உள்ளன. அவை சமூக அமைதியை குலைக்க முயல்கின்றன. குறிப்பாக சில பகுதிகளில் பெரும்பான்மையினரின் ஆதிக்கம் சிறுபான்மையினருக்கு எதிராக திரும்பியுள்ளது. சமூக மற்றும் பொருளாதார வேறுபாடுகள். வங்கதேசத்தின் பொருளாதார வளர்ச்சியும் சமூக இடைவெளிகளையும் சமரசம் செய்யவில்லை. இந்த சிக்கல்களை அரசியல் மற்றும் மத அடிப்படைவாதம் தங்களுக்கான பலமாக மாற்றியுள்ளது. இனியும் துரத்த வேண்டிய பாதைகள். மனித உரிமை பாதுகாப்பு. வங்கதேசத்தில் சிறுபான்மையினரின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்காக சர்வதேச அமைப்புகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐயுப் நாஹு, அம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகள் மேற்கொள்ளும் தலையீடு அவசியம். மத நல்லிணக்கம்.
மத சமய அடிப்படையில் ஏற்படும் பிரச்சினைகளை ஒழிக்க கல்வி மற்றும் சமூக ஒத்துழைப்பு குறித்து சிறப்பு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மத அடிப்படைவாத சிதறல்களை அடக்க கட்டுப்படுத்த உரிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். இடைக்கால அரசின் கடமை. முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்க தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வன்முறைகளுக்கு பின்னால் உள்ள குழுக்கள், அமைப்புகள் மீது உரிய விசாரணைகள் நடைபெற வேண்டும். இந்தியாவின் பங்கு. வங்கதேசத்தின் அடித்தடிகள் இந்தியாவை பொறுத்தவரை முக்கியமாக இருக்கின்றன. சிறுபான்மையினரின் பாதுகாப்பு குறித்து இந்தியா கண்டிப்பான தலையீட்டை மேற்கொண்டு அனுசரணை வழங்க வேண்டும். சர்வதேச அழுத்தம். பொருளாதார மற்றும் அரசியல் ஆதரவு மறுப்பு போன்ற நடவடிக்கைகள் மூலம் வங்கதேச அரசின் மீது சர்வதேச அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும். தீர்வுக்கான சாத்தியமான வழிகள். சமரச அரசியல். அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருமித்து முடிவுக்கு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அரசியல் குழப்பங்கள் குறைவாக இருக்கும் போது மட்டுமே சமூக அமைதி நிலைநாட்ட முடியும். மத நல்லிணக்கம் மற்றும் விழிப்புணர்வு. மத அமைதியை உறுதி செய்ய பள்ளி கல்வியில் ஒருமைப்பாடு மற்றும் சகோதரத்துவம் போன்ற கருத்துக்களை ஊக்குவிக்க வேண்டும். சமுதாயத்தினரிடம் நல்லிணக்கத்தை உருவாக்கும் திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும். சமூக மற்றும் பொருளாதார மேம்பாடு. நாடு முழுவதும் பொருளாதார சமநிலையை உருவாக்கும் திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும். வறுமை மற்றும் கல்வி குறைபாடுகளை நீக்க அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும். வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் அந்நாட்டின் பலவீனமான அரசியல் மற்றும் சமூக அமைப்புகளின் பிரதிபலிப்பாகும். இந்த சிக்கல்களை தீர்க்க சர்வதேச தரப்பும் வங்கதேசத்தின் அரசும் ஒருமித்து குரலுடன் செயல்பட வேண்டும். தூய்மையான மனித உரிமை மற்றும் சமுதாய அமைதி இல்லாதது எந்த நாட்டிற்கும் நிரந்தர முன்னேற்றத்தை தராது என்பதனை அனைத்து தரப்பினரும் உணர வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.